மழையோ வெயிலோ எதிர்பார்க்காம குடும்பத்துக்காக பிள்ளை குட்டிக்காக நடுக்கடல்ல இருந்து மீன் பிடிக்கிறாங்களே பாத்தீங்களா நம்மளோட மீனவர்கள். அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் சல்யூட் பண்றேன். இவ்வளவு சாதாரண விஷயம் இல்லைங்க இந்த மீன் பிடிக்கிறது. நம்ம நினைச்ச மாதிரி மீன் நண்டு மாட்டுனா பரவாயில்ல, ஆனா சில பேருக்கு விஷம் உள்ள உயிரினங்கள் கூட மாட்டி உயிரை கூட இழந்திருக்காங்க மீனவர்கள். நிறைய பேருக்கு அவங்களோட கஷ்டம் புரியறது இல்ல. அவங்க இடத்துல நின்று வேலையை செய்யறப்பதான் எவ்வளவு கஷ்டப்பட்டு குடும்பத்துக்காக உழைக்கிறாங்கன்னு நமக்கு தெரியுது. வேலைக்கு போன அப்பா, கணவர், அண்ணன், தம்பி பத்திரமா வீட்டுக்கு வந்துருவாங்களா, ஒவ்வொரு நாளும் ஏங்கிக்கிட்டு இருக்காங்க பாத்தீங்களா மீனவர் குடும்பம். மீனவர்களோட வேலை நிஜமாவே ரொம்ப ரொம்ப கஷ்டம். உயிரை பணைய வச்சு வேலை செய்யறாங்க. சில சமயத்துல நம்ம பேரம் பேசுறது தவறு கிடையாது, ஏன்னா நம்மளும் காசு சேவ் பண்ணதான் நினைப்போம். ஆனா மீனவர்கள் கிட்ட வந்து பேரம் பேசும்போது மனசாட்சியோட பேரம் பேசினா நல்லா இருக்கும். சோ மீனவர்களும் நம்மள போலதான், அவங்க மனசை புண்படுத்தாம அவங்களோட வேலைய தரக்குறைவா நினைக்காம நம்மளுக்குள்ள ஒருத்தவங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுவோம்னு நினைச்சு சப்போர்ட் பண்ணுவோம். நன்றி.